தோழர்களே, இது நூற்றி முப்பத்தொன்பதாவது மே தின நாள். நான் வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது என் கூட வந்த நண்பர் சொன்னார், இன்னைக்கு லீவ் உண்டா உங்களுக்கு அப்படின்னு. இல்லை, லீவு கிடையாது. அப்புறம் உழைப்பாளர் தினத்தில் இந்த உழைப்பாளிகளுக்கு விடுமுறை இல்லாமல் அரசாங்கம் வச்சுருக்காங்க. வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வேலை இருக்கக்கூடியதாக நம்ம துறை இருக்குது. அப்புறம் நிரந்தர தொழிலாளிக்கு ஏர்ன் லீவுன்னு ஒன்று இருக்கும். விடுப்பு அவங்க எடுத்துக்கலாம், அதுக்குண்டான சம்பளமும் இருக்கும். பண்டிகை லீவு மற்ற லீவு எல்லாமே உண்டு. நம்ம சென்னை மாநகராட்சி நேற்று தீர்மானம் அஞ்சு ஆறு தனியாருக்கு இரநூத்தி எழுபத்து ஏ எழுநூற்றி எழு எழுபத்தாறு கோடிக்கு நேற்று தீர்மானம் போட்டிருக்காங்க அர்பேசர் சுமித் கொடுக்கறதுக்கு. இப்போ இங்கே அர்பேசர் சுமித்துடைய விளம்பரம் என்னென்னா பதினாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு ரூபாய் சம்பளம் தூய்மை பணியாளருக்கு. அங்கே அஞ்சு ஆறுக்கு முடிச்சிட்டாங்கன்னா நமக்கு வரும். ஏற்கனவே பேசியிருந்தது தான் அது. ஆனால் நேற்று தீர்மானம் போட்டிருக்காங்க. இப்போ நேற்று தீர்மானம் போட்டால் அங்கெல்லாம் முடித்தா இங்கே தான் வரும். இப்போது ஆவடி மாநகராட்சியிலையோ தாம்பரம் மாநகராட்சியிலையோ சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் பதிமூணாயிரம் ரூபாய், வேற சம்பளம் இல்லை. இப்பயும் அறுபது வயசுக்கு லிஸ்ட்டு திருப்பியும் கேட்டிருக்காங்க. நாலரை வருஷம் கடந்துட்டோம். நம்ம கடந்தனால ஒரு நாலு மண்டலமும் சேர்ந்து நிற்கிது. ஏழாம் மண்டலம் நின்னதுனால நிற்கிது. பட் அவ்வளோ சீக்கிரம் எலெக்ஷன் முன்னாடி நம்மளை விட மாட்டாங்க. எலெக்ஷன் முன்னாடி விற்றுட்டு வியாபாரம் சம்பாதிக்கணுன்றதுல இவங்க குறியாக தான் இருப்பாங்க. இவ்வளோ வருஷம் தாக்கு பிடிச்சி நின்றது என்னன்னா மூணு மாதம் ரெண்டு மாதம் ஏதோ போராடி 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 கொண்டு வந்துட்டோம். எல்லாருக்கும் என்ன பழகிச்சுன்னா ஓகே சம்பளம் வருது, ஒரு இடத்துல இருக்கிறோம், கொஞ்சம் அமைதியாக இருக்கிறோம், உடனே கான்ட்ராக்ட் போகாத மாதிரி தெரியுது. நம்ம பணியந்திர வழக்கை கோர்ட்டுக்கு அனுப்பலை. கோர்ட்டுக்கு அனுப்பக்கூடாதுன்னு கவர்மெண்ட் வந்து ஆர்கியூ பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் என் தொழிலாளியே இல்லை, சுய உதவி குழு தொழிலாளி, எனக்கு இவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. இவங்களை கோர்ட்டில் போய் பணியந்திரத்துக்கு கேஸ் நடத்துனீங்கன்னா எனக்கு கர அரசாங்கத்துக்கு கோடான கோடி செலவாகும். ஆனால் நமக்கும் நிரந்தர தொழிலாளிக்கு வேலை வித்தியாசம் இல்லை, ஒரே வேலை தான், அதே வேலை தான். ரெண்டு பேரும் அவங்க சம்பளம் வேற, நம்ம சம்பளம் வேற. நம்ம ஆட்கள் எல்லாருமே சாதாரணமாக அஞ்சு வருஷம் தாண்டினவங்க நிறைய பேர் இருக்காங்க, பத்து வருஷம் தாண்டினவங்களும் இருக்காங்க. பட் பணி நிரந்தரத்தை நோக்கி அரசாங்கம் நகர மாட்டேன்றாங்க, கான்ட்ராக்ட் நோக்கி நகருவன்றாங்க. இன்னைக்கு மே தின பொதுக்கூட்டத்தில் அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிப்போம். போராடி போராடி தான் நிற்கிறோம், சும்மா நிற்கல. உங்கள் வேலைகள் கோர்ட்டில் கேஸ் நடக்குது, போராடிட்டு. இப்போ அஞ்சு ஆறாம் இடத்துல அதிகமாக நான் நிறைய நேரம் செலவு பண்ணுறேன். ஏன்னா அங்கே போய் எங்கே கொஞ்சம் பலவீனமாக இருக்கிற மாதிரி இருக்காங்களோ இன்னும் கொஞ்சம் அணி திரட்டணுமா அங்கே இருக்காங்க. ஏழாம் இடத்துல ஒரு பெரிய ஒற்றுமை இருக்குது. ஒரு ஸ்ட்ரைக்குன்னு அறிவித்தாலும் ஆயிரத்தி நானூறு பேரில் ஆயிரத்தி இரநூறு பேர் நிற்கிறாங்க. அஞ்சாறாவதுல அப்படி இல்லை. அங்கே ஸ்ட்ரைக் பண்ணுறதா மற்றது இல்லை. அங்கே கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பதினேழு சங்கம் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி நிற்க வைக்கிறதுக்கு தான் இப்போ நிறைய நேரம் அஞ்சு ஆறு மண்டலத்தில் இருக்கும். இப்போ அஞ்சு ஆறு கொஞ்சம் பரவாயில்ல, அவங்களும் முன்னாடி நிற்கிறாங்க, அவங்களுக்கும் சேர்த்து. ஏன்னா அவங்கள காப்பாற்றிட்டு வந்தால் கடைசியாக எங்கள் அம்பத்தூருக்கு வரும். நிற்கிறோம், குற்றக்கூடாது. நம்ம எலெக்ஷனில் அவங்க முன்னாடி நம்ம கான்ட்ராக்ட் விடுவோம்னு சொன்னாங்கன்னா நம்மளா அவங்களான்னு மோதி பார்த்துடலாம். இல்லைன்னா பெரும்பகுதி அருந்ததியின ஆதி திராவிட அனைத்து சாதி ஏழை சமூக பெண்கள் ஆண்கள் வேலை செய்கிறாங்க. இப்போ அவங்க உரிமையை நம்ம விட்டு கொடுக்காம இருக்கணும். எப்பயும் ஏழாம் மண்டலம் ஒரு பெரிய பலமாக இருந்திருக்கீங்க, ஒற்றுமையாக இருந்திருக்கீங்க. இன்னைக்கு மே தின பொதுக்கூட்டம் நாலு மணிக்கு இருக்குது, எட்டு மணிக்கு முடியும். உங்கள் எல்லா முகத்தையும் பார்த்தா எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வரும் ஏதாவது போராட்டத்துக்கு அறிவிக்கிறது. அதனால் நீங்களாம் நிறைய நேரம் கல்யாணம், வீட்டு விசேஷம் மற்றதெல்லாம் கூப்பிடுவீங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு நிறைய இடம் வருவேன். உங்களுக்கு போராட்டம் அறிவிக்கிறது உங்கள் வாழ்க்கைக்காக தான் நம்ம கூட்டம். உங்களை நான் கூப்பிட்றேன், நீங்களாம் வாங்க, சாயங்காலம் அம்பத்தூர் ஓட்டிங்க வாங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.